தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விடுத்துள்ள குறிப்பில் பெண்கள் பாதுகாப்பு பற்றி வேடம் போடுபவர்களுக்கு செயலால் பதிலளித்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை விசாரணையின் போது உயர்நீதிமன்றமே பாராட்டிய வகையில் சென்னை மாணவி வழக்கினை நியாயமாகவும் விரைவாகவும் ஐந்தே மாதத்தில் நடத்தி முடித்து குற்றவாளிக்கு கடும் தண்டனையை பெற்று தந்திருக்கிறோம் தீர்ப்பு வெளியாகியுள்ள நிலையில் இந்த வழக்கில் காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு உள்ளதாக மகளிர் நீதிமன்றமும் முன்வந்து பாராட்டியிருக்கிறது இளம்பெண் ஒருவருக்கு நிகழ்ந்த அநீதியில் கூட அரசியல் ஆதாயம் எண்ணம் இதனால் தமிடுபடி ஆகியுள்ளது பாலியல் குற்றவாளிகளுக்கு முன் கிடையாது என அண்மையில் நாம் கொண்டு வந்த சட்ட திருத்தத்துக்கு ஏற்ப இந்த வழக்கில் ரிமிஷன் உள்ளிட்ட எந்த சலுகையும் இல்லாமல் கடுங்காவல் தண்டனை விதித்துள்ள நீதிமன்ற தீர்ப்புக்கு நன்றி கூறி வரவேற்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது